குழம்புக்கு போடுவேன் இல்லைங்க மொளவடி. அந்த மொளவடி வறுக்க தேவையான பொருள் பாருங்களேன். இன்றைக்கி மொளவடி வறுக்கலாம். எங்கள் வீட்டில் மொளவடி தீந்துடுச்சுங்க, குழம்புக்கு போடுற மொளவடி. சரி, வறுக்கிறதே வறுக்கிற ஒரு வீடியோ எடுத்துடலான்னு எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்க, காம்பு இந்த மாதிரி காம்பு இருக்கிறத எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கணுங்க. காம்பு நீக்கணும் மிளகாயி. அப்புறம் கொத்தமல்லி, இவ்வளோ மிளகாய்க்கு இவ்வளோ கொத்தமல்லி போடுங்க. ஒரு சிலர் வந்து மிளகுடிக்கு கொத்தமல்லி அதிகமாக போடுறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க போட்டு பழைய மிளகுடி வறுத்து பழகிக்கிட்டிங்கன்னா எது தூக்கலாக போடணும், எது குறைச்சலாக போடணும், அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அப்புறம் பெருங்காயங்க, கருவேப்பில்லை, சீரகம் இவ்வளோ இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே போட்டால் கசப்பாயிருங்க. அதே மாதிரி மிளகெல்லாம் குறைவான அளவு இருந்தால் போதுங்க. அல்சர் இருந்தது அப்படின்னா வாமிட் வர்ற மாதிரிலாம் ஆயிருங்க குழம்பு மிளகுடியெல்லாம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா. அதனால் தேவையான அளவு போட்டோம்னா போதும். மிளகாயை விட மிளகு தாங்க அல்சருக்கு எதிரி. கரெக்டான அளவு, சரியான அளவு மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. அதே மாதிரி கடுகு, வெந்தயம் வந்து குறைவான அளவு பயன்படுத்தணுங்க. ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டோம்னா வலுவலுன்னு போயிடும். குழம்புல போடுறப்ப சுருண்டுரும், அந்த மிளகுடி வந்து சுருண்டுக்குங்க. அதனால் அந்த வாசத்துக்காகவும் அந்த மருத்துவ குணத்துக்காகவும் கொஞ்சமாக போட்டோம்னா போதும். அதே மாதிரி கடலைப்பருப்பும் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அப்புறம் பாருங்க, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, உப்பு கொஞ்சங்க. மிளகாய் வறுக்கையில் மிளகாய்க்குள்ள உப்பு போட்டு வறுப்பாங்க. ஓகேங்களா? இது தேவையான பொருள். வறுக்கலாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டிலே வறுத்துக்குங்க, அதான் உடம்புக்கு நல்லதுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வறுத்துக்கலாங்க மிளகுடியை, குழம்பு மிளகுடி. ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுக்கலாங்க. இது பாத்திரம் சூடேறட்டுன்னு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகுக்கு வந்து குறைஞ்ச அளவு சூடு இருந்தாலே போதும், சீக்கிரமாக பொரிஞ்சிடும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே சூடேற சூடேற அடுத்ததுக்கு போய்க்கலாங்க. எதை வேணாலும் வறுக்கலாம். முதல்ல நான் கடுகு போடுறேங்க. ஏன்னா கடுகுக்கு குறைஞ்ச அளவு சூடு இருந்தால் போதுங்க. பார்த்தீங்களா பொரியுது பாருங்க. பொரிஞ்சோடனே எடுத்துடணும், மலார்னு எடுத்துடணும். இல்லையா தீஞ்சு போயிடும். எடுத்து ஒன்றில் கொட்டி வச்சுக்கலாங்க. அடுத்தது இது சீரகத்தை போட்டுக்கலாங்க. சீரகம் சீக்கிரமாக வெந்துடும், சீக்கிரமாக பொரிஞ்சிடும். ரொம்ப தூரம் பொரிய வேண்டியதில்லை. புரியுது பார்த்தீங்களா? வெந்தயத்தை போட்டுக்கலாங்க.
தீயக்கூடாது, மிதமான சூடு. எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணணுங்க. எண்ணெய் ஊற்றாமல் அதை வந்து வறுக்கணுங்க. அதைய பொரிய சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? பொரியுது, இதெல்லாம் துள்ளி குதிக்கிங்க. குதிக்கிறப்ப எடுத்துடணும் சரிங்களா? எடுத்து இதில் போட்டுடணும். அப்புறம் மிளகுங்க. மிளகுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சூடாக அதிகமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகு கொஞ்சம் கெட்டியாக இருக்குல்லங்க, அதனால சூடு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதுவும் பொரியும். இப்போ பொரிச்சது எல்லாமே பொரியுங்க. பொரித்து குதிக்கும். குதிக்கிறதுக்கு கொஞ்சம் குதிச்சும் குதிக்காமல் இருக்கையிலே எடுத்துடணுங்க. இல்லைன்னா சட்டி விட்டு வெளியே போயிடும். அப்புறம் கசப்பு ஏறிடுங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. லைட்டாக வறுத்து அந்த இளஞ்சூடுன்னு சொல்கிறோம்லங்க, அந்த குதிக்கிற ஸ்டேஜில் எடுத்துடணும். அதே பார்த்திங்களா, மிளகுமே கடு வெடித்து வெளியே வந்துடுங்க. அடுத்தது இதெல்லாம் பார்த்திங்கன்னா லேசாக செவக்கணும். செவந்தா போதும். மிளகுபொடி எப்போவும் நீங்களே வறுத்துக்கலாம். அது தேவையான அளவு. இப்போ நான் இந்த இது வறுக்கிறது நாங்கள் 3 பேர் இருக்கோம். மிளகுடியெலாம் நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். குறைவான அளவு தான் மிளகுடியே போடுவேன். எங்களுக்கு 2-3 மாதத்துக்கு வருங்க. ரொம்ப அதிக அளவு ஒரு படி 1.5 படி 2 படியெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா அது டேஸ்ட்டு குறைவாயிருங்க. நாளாக ஆக குழம்பு டேஸ்ட்டு வராது. தேவையான அளவு வறுத்துக்கிட்டால் போதுங்க. அதுதான் இப்போ தான் மிக்சி இருக்குல்ல, அப்போ தான் மிஷினில் கொண்டு அரைக்கணும். கொஞ்சமாக இருந்தால் அரைக்க மாட்டாங்க. ஒரு படி 2 படி போட்டு அரைச்சா தான் அரைக்க முடியுங்க. இப்போ தான் மிக்சி இருக்குது, புல்லட் மிக்சி, அந்த மிக்சி இந்த மிக்சின்னு நிறைய வந்துடுச்சு இல்லைங்க. ஒரு மிளகு போட்டால் கூட அரைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் எல்லாம் வாங்கி வச்சுருக்குறோம் இல்லைங்க. அதனால் அதுக்கெல்லாம் வேலை வேணும் இல்லைங்களா? நம்ம உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். நீங்கள் மிளகுபொடி வறுத்தன்னைக்கு குழம்புக்கு போட்டு பாருங்களேன், சாம்பார் வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. புது மிளகுபொடிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறதெல்லாம் இந்த மாதிரி இருக்காது. 3 மாதத்துக்கு வருங்க. டெய்லியுமா மிளகுபொடி யூஸ் பண்ணுறீங்க. ஒரு நாள் பச்சை மிளகு அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அன்றைக்கி மிளகுபொடி போட மாட்டீங்க. நாங்கள் போட மாட்டோங்க. எனக்கு இதுவே 3 மாதத்துக்கு வருங்க. அதிக காரம் சேர்த்துனாலும் உடம்புக்கு கெடுதலுங்க. அப்புறம் எப்படி இருந்தாலும் மிளகாய் போடுறோம்.
பாருங்க, இள வறுப்பாக இப்போ உளுந்தெல்லாம் இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது. அதே மாதிரி கடலைப்பருப்பும் வறுக்கிறப்போ அந்த வாசம் வரும். செவந்ததுன்னா தான் வாசம் வருங்க. பார்த்தீங்களா? இப்படி வாசம் வர்றப்ப எடுத்துடலாங்க. எடுத்து இந்த மாதிரி ஒன்றில் கொட்டி வச்சுக்கலாங்க. இப்படி ஒன்றில் கொட்டி வச்சுட்டு அடுத்தது துவரம் பருப்பு. அடுத்தது துவரம் பருப்பு போடலாங்க. இப்படி பொன்னிறமாக வருங்க. தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணுங்க இந்த ட்ரிப்பில் இந்த மாதிரி வறுக்கிறப்போலாம். ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குங்க, முளக்கக்கூடாது. முளக்குனோம்னா ஒன்று ரெண்டு சூடு ஆகி கருப்பாயிருங்க. ரெண்டாவது அப்படி தொலை விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே சீராக வருங்க. அடுத்தது கொத்தமல்லி வறுத்துக்கலாங்க. கொத்தமல்லி ஒரு சிலர் கொத்தமல்லி அதிகமாக போடுவாங்க மிளகுடிக்கு. இது குழம்புக்கு போடுற மிளகுடி தானுங்க. கறி மிளகுடியாக இருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக போடுவாங்க. மேக்ஸிமம் மசாலா பொருட்கள்லாம் வாங்காதீங்க. அது வாங்கினா இப்போ ஒரு சிலருக்கு ஒத்து வர்றதில்லைங்க. இப்போ மட்டன் சிக்கன் இதெல்லாம் பண்ணுறப்ப நம்ம அந்த மசாலா பொடி போட்டு சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வாமிட் வருது, அல்சர், தலைவலி, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் வருதுங்க. அதையே நாமளே வறுத்து ரெடி பண்ணி நாம் அந்த குழம்புக்கு புழங்கின அப்படின்னு சொன்னோம்னா அது நல்லா இருக்குங்க. அந்த வாமிட் பிரச்சனை வர்றதில்ல, அலர்ஜி ஒவ்வாமையெல்லாம் வர்றதில்லைங்க. எவ்வளோ நேரம் ஆகுதுங்க ஒரு ட்ரிப்? ஒரு 10-15 நிமிஷங்க அதுக்கு செலவு பண்ணணும். மிக்சி நம்மகிட்டயே இருக்குது இல்லைங்க, அதனால் உடனே ஆறணுன்னே அரைச்சிக்கலாம். 3 மாதத்துக்கு வருங்க. 3 மாதம் நாம் புழங்குறத பொறுத்து நாம் பயன்படுத்துகிற என்ன குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மிளகுடி சேருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொத்தமல்லி அந்த வாசம் வருங்க. இதுவுமே பொரியற சத்தம் கேட்கும், தீயக்கூடாது. இந்த வாசம் வர்றப்ப எடுத்துக்கலாங்க. அடுத்தது கறிவேப்பிள்ளை. இதுக்கு வேணால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு இதுக்கு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வருவாங்க. இது காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தால் இப்போ நல்லதுதாங்க. காஞ்சது இல்லை, எல்லாம் தீந்துருச்சு. எண்ணெய் ஊற்றணுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டு வருங்க. எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணுங்க. ஊற்றிட்டு பெருங்காயத்தை கொஞ்சம் போடணும். நான் முதல்லயே போட்டால் வீடியோ கட் ஆயிடுச்சுங்க, அதனால் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். டிடி பெருங்காயம், எந்த பெருங்காயம்னாலும் நல்ல பெருங்காயமாக பார்த்து போடுங்க. போட்டு இந்த மிளகாய் உள்ளே போட்டுருங்க. காம்பு வாங்கி வச்சுருக்கிறேன். இப்படி வறுத்துக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் போட்டது இந்த டிடி பெருங்காயம் தாங்க. நீங்கள் எந்த பெருங்காயம் போட்டாலும் சரி, நல்ல பெருங்காயமாக பார்த்து போடுங்க. இதுக்குங்க ரொம்பவும் கருகிடக்கூடாது, ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக பார்த்து வறுத்துக்குங்க. நமக்கு ரொம்ப கருகுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இலை வறுப்பாக வறுத்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீடியமாக வறுத்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக பார்த்து அதை வறுத்துக்குங்க. மிளகாயை வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், மிளகு இதெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதெல்லாம் இந்த சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லியும் இதிலேயே போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால இதுலேயே போட்டுக்கலாம். அதிகமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த சின்ன மிக்ஸி ஜாரில் அரைச்சிங்கன்னா தான் பொடி நல்லா ரொம்ப நைஸாக அரைப்படும். நைஸாக அரைப்பட்டால் மட்டும்தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மொளவடி நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நர நரன்னு அரைச்சிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு வராது, மொளவடி நல்லா இருக்காது. அதனால் சின்ன மிக்ஸி ஜாரில் அதிகமாக இருந்தால் 2 தடவை போட்டுக்குங்க. எப்படி வந்துடுது பார்த்தீங்களா, நல்லா பொடியாக இருக்குது. இந்த மாதிரி பொடிச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க சின்ன ஜாரில். இந்த மாதிரி பெரிய ஜாரில் போட்டுக்குங்க. இந்த மாதிரி பெரிய ஜாரில் போட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா இதையே 2 ட்ரிப் போட்டு அரைங்க. ஃபஸ்ட்டு ஒன்றா ரெண்டாக அரைச்சி அதுக்கப்புறமா அந்த மீதம் இருக்கிறத உள்ளே எடுத்து போட்டுக்கலாங்க. முக்கா அப்பா எனக்கே இருமல் வருதுங்க. முக்கா மிக்சி ஜாருக்கு இருந்தது இல்லைங்க. இப்போ எவ்வளோ கம்மியாக அரைச்சிருச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் மீதி எடுக்கிறத எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா எப்படி அரைச்சிருக்குன்னு பாருங்க. எப்படி அரைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. இருமல் அரைச்சிருந்தேன்லங்க, அதை எடுத்து இதில் போட்டு ஒரு குளிக்கலாங்க. குலுக்கி கரண்டியில் கிளறிக்கலாங்க. கரண்டி காம்புட்டு பாருங்க.
இந்த பருப்பெல்லாம் போட்டு அரைச்சோம்லங்க, கொத்தமல்லி பருப்பெல்லாம் வச்சுருந்தேன்லங்க, அதையும் இந்த அரைச்ச மிளகாய் அரைச்சிருந்தேன்லங்க, அந்த பொடி ஒன்றா போட்டு பெரிய மிக்சி ஜார்லேயே போட்டு கரண்டிக்காய் போட்டு கிளறிக்கணுங்க. இல்லைன்னா அடியில் ஒட்டி இருக்குங்க. எண்ணெய் ஊற்றி தானே வறுத்தங்க மிளகாயை, அதனால் மிக்சி ஜாரில் அடியில் ஒட்டிக்கும். கரண்டிக்காய் போட்டு இப்படி கிளறி குலுக்கி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்குங்க. பாருங்க, மிளகுடி ரெடி, குழம்பு மிளகுடி ரெடி. நீங்கள் மிளகாய் நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நீங்கள் மிளகாய் அதிகமாக போடுறதுனால போட்டுக்கலாம். மிளகாய் அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் வந்து நல்லா சிவப்பு கலரில் நல்லாயிருக்கும், மிளகாய் கலரில் இருக்கும். இப்போ நான் இந்த ட்ரிப் போட்டது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் மிளகாயுடைய கலர் வராமல் கொத்தமல்லியுடைய கலர் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி போடுங்க. குழம்பு பார்த்திங்கன்னா புதுசாக இருக்க வரையில் அந்த குழம்பு அந்த அன்னைக்கு வைக்கிற சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு மட்டும் நாம் வறுத்து 2 மாதம் இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு 3 மாதத்துக்கு வருங்க இந்த மிளகடியே. தேவையான அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நம்மகிட்ட தான் மிக்சி இருக்குது. அது இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுங்களா? அவ்வளோதான் ஆகுங்க. அரை மணி நேரம் இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் ஆகுங்க. சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நாமளே தயார் பண்ணால் உடம்புக்கு நல்லதுங்க. இன்னும் அல்சர் வரும், வாமிட் ஒரு சிலருக்குலாம் ஒரு சில பொருள் பார்த்திங்கன்னா மீனுக்கெல்லாம் நாமளே ரெடி பண்ணிக்கிறது நல்லதுங்க. அது ஒரு நாள் நான் போட்டு காமிக்கிறேங்க. ஓகேங்க, வணக்கங்க. வணக்கம். நீங்களும் வறுத்துங்க, வறுத்து பாருங்கள். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கூடுதலாக போடுவீங்க, ஒன்று குறைவாக போடுவீங்க. நான் இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் வறுத்து பாருங்கள். மிளகுடி இந்த மாதிரி மிக்சியிலிருந்து எடுத்து கொட்டி அரைச்சதுக்கப்புறம் தொலைவி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த மிக்சியோடைய சூடு இருக்குங்க, அந்த சூடு குறையிட்டுன்னு அதுக்கப்புறம் நாம் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்களா, கிட்ட வச்சா கலர் வேறையாக தெரியுது. கிட்ட கொண்டு போக கொண்டு போக அதனுடைய கலர் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? மிளகாய் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா ரெட் கலர் மிளகாய் கலர் கிடைக்குங்க. கரண்ட்டு வேறு நின்று போச்சுங்க எங்களுக்கு, அதனால் வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தொலைவி விட்டுக்குங்க. தொலைவி விட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துலையே எடுத்து ஒரு அரை மணி நேரம் சூடு ஆறணுன்னே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க. மிளகுடி நெடி அடிக்குதுங்க. ஓகே, இப்படி ஒரு ஸ்டோரில் வச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கரண்டி தாங்க, இப்படி அமுத்தி வச்சுருங்க. அமுத்தி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வறண்டு போகாமல் வறட்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்படி மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்க எவ்வளோ நாள் வரும். புதுசு புதுசாக பண்ணிக்கிங்க. அதிகமாக பண்ணி வச்சு வாசம் போய் குழம்பு டேஸ்ட் வராது.